ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு ஏழில் குரு வருவதனால் நிச்சயம் இது அனைத்தும் நடக்கும். பொதுவாகவே குரு பார்வை கிடைக்கிறது மிக அற்புதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதிலும் நேர் பார்வை மிக சிறப்பான ஒன்று. சரிங்களா? இப்போ குருவின் சிறப்பு பார்வை ஐந்து ஒன்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட பொதுவாக எல்லா கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய ஏழாம் பார்வைன்னு சொல்லக்கூடிய நேர் பார்வை, அதாவது ரிஷபத்திலிருந்து நேர் விருச்சக ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வையால் வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது அந்த ஏழாம் பார்வையினால் கிடைக்கக்கூடியது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ குரு பகவான் நேர் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கறதுனால குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும்னு சொல்லுவாங்க, கோடி நன்மைகள்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய அந்த விருச்சக ராசி இவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாயினும் அதிலிருந்து மீண்டு வருவார்கள், அல்லது அந்த பிரச்சனைகள் முழுமையாக முடிவு பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று விலகி வந்துருவாங்க, இல்லைன்னா அதை விரட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த குரு பார்வை ஒரு விதத்தில் அவர்களுக்கு மிக சிறப்பான நன்மைகளை தரும், புனிதப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வை காட்டும், நல்லது ஒரு வழிகாட்டும், ஒரு ஒளி விளக்கு மாதிரி. அதாவது நீங்கள் ஒரு பயணிச்சுட்டு இருக்கீங்க ஒரு பாதையில், அந்த பாதையில் ஒளி என்பது கிடையாது, இருள் சூழ்ந்த பாதை. முன்ன என்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரியாது. பள்ளம், மேடு, குழி அல்லது புதர்கள், முட்கள் எது இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ ஒரு ஒளி போல் இந்த குரு பார்வை உங்களுக்கு இருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை எதிரில் இருக்குது, ஒரு பள்ளம் இருக்குது, அதை எப்படி நம்ம தாண்ட முடியும், ஒரு மேடு இருக்குது, அதில் எப்படி நம்ம ஏற முடியும், ஒரு முள் இருக்குது, எப்படி ஒதுங்க முடியும், புதர்கள் இருக்குது, இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் இனி காண முடியும். அதற்கான தீர்வையும் நீங்கள் சரியாக செயல்படுத்த முடியும். சரிங்களா? ஏன்னா குரு பகவான் இருக்கிறதுலே முழு சுபர். அதே மாதிரி அவர் காலபுருஷ தத்துவப்படி ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய ரிஷபத்தில் அமரக்கூடிய அடுத்து ஒரு ஆண்டு காலகட்டம் விருச்சக ராசிக்கு நிச்சயம் நல்லதொரு யோகம் இருக்கும். அதாவது இந்த டைமை பயன்படுத்துகிறவங்க நல்ல வளர்ச்சி பெறுவாங்க. அதாவது முயற்சியின் மூலம் நிச்சயம் வெற்றி பெறலாம். புரியுதுங்களா? உதாரணத்துக்கு நீங்கள் வந்து கடந்த காலகட்டங்கள் என்னதான் வந்து விழுந்து பரண்டு இருந்தாலும் கூட ஒற்றம் ஒன்று தான் ஒட்டும் அப்படின்ற மாதிரி பெரிய அளவுக்கு டெவலப் இருந்திருக்காது. உங்களுடைய முயற்சிகளிலும் சரி, உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், செயல்பாடுகள், நீங்கள் எவ்வளோ தான் மற்றவங்களுக்கு ஓடி ஓடி செஞ்சாலும் கூட அவங்க முன்னாடி நீங்கள் வந்து பெரிய ஒரு தோற்றத்தை கொடுத்துருக்க முடியாது, ஒரு மதிப்பு கிடைச்சிருக்காது, ஒரு மரியாதை கிடைச்சிருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் நீங்கள் சில விஷயங்களை செய்யலைனாலவே உங்களுக்கு மரியாதை மதிப்பு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை உங்களை மதிப்பாங்க, உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த குரு பார்வை உங்களுக்கு பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ ஒரு ஒரு குழப்பத்திலே இருந்தீங்க, ஒரு பதட்டத்தில் இருந்தீங்க, ஒரு பயம் மனதில், அடுத்து என்ன பண்ண போகிறோம், நம்ம செய்கிற எதுவுமே சரியான பலன் கொடுக்கலையே, நம்ம என்ன முயற்சி செஞ்சும் பெரிய பலன் கிடையாது, ஏமாற்றங்கள் மீதமாக இருக்கே, கஷ்டங்கள் அதிகமாக இருக்கேன்ற ஒரு கவலை உங்கள் மனசில் இருந்திருக்கும்.
இப்போ இந்த குருவின் பார்வை அந்த கஷ்டங்கள், அந்த கவலையிலிருந்து மீண்டெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ ஏழாம் இடத்துலேருந்து அவருடைய நேர்பார்வை விருச்சகத்துக்கு கிடைக்கும் போது விருச்சகத்திற்கு கூடிய கஷ்டங்கள் ஏதாயினும் அது தீருன்னும் போது, அப்போ இவங்க இவ்வளோ நாளாக கட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த மனக்கவலை, மனக்கசப்பு, மன கஷ்டம், கடன் சுமை, பல பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், நிம்மதியற்ற ஒரு நிலை, நிம்மதியான தூக்கம் இருக்காது. மனசுக்குள்ளே வந்து எப்பாவது ஏதாவது ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும், குழப்பம் இருக்கும், பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும், எதிலுமே ஒரு தெளிவு இல்லாத ஒரு நிலையில் இருந்திருப்பாங்க. ஒரு தெளிவாக, ஒரு ஃபோக்கஸ்டாக, ஒரு முடிவை கரெக்டாக எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்காது. சில செயல்பாடுகளில் வெற்றி பெற்றிருப்பாங்க. தன்னுடைய முழு முயற்சி, தன்னுடைய விடாத முயற்சியின் மூலமாக அதை வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. எளிதில் கிடச்சிருக்காது. அந்த மாதிரி உங்களுடைய அந்த பயணத்தில் இருக்கக்கூடிய இருள் நீங்கக்கூடிய ஒரு ஒளியாக இந்த குரு பார்வை உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அப்போ உங்கள் எதிரில் என்ன இருக்குது, அது எப்படி நீங்கள் எதிர்கொள்ளலான்ற அந்த பலம் நிச்சயமாக உங்களுக்குள்ளே வரும். எதுவுமே தெரியாமல் என்ன செய்யறதுன்னு முழிச்சிட்டு இருந்த விருச்சிக ராசி இனி எல்லாமே தெரிஞ்சு என்ன செய்யணுன்றதை கரெக்டாக செய்வாங்க. சரிங்களா? அதீத எண்ண ஓட்டங்கள் இருக்கும். எப்போவுமே அளவு கடந்த எண்ண சிந்தனைகளும் மனதளவில் ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய தைரியம் இருந்தாலும் கடந்த காலகட்டம் குழப்பமே அதிகமாக இருந்ததுனால இவங்களுடைய பலம் குறைஞ்சு, இவர்களுடைய செயல் குறைஞ்சு பயம் மனதில் குடிக்கொண்டிருக்கும். நிம்மதி இருந்திருக்காது, நிம்மதியாக தூங்கியிருக்க மாட்டாங்க, கவலைப்பட்டிருப்பாங்க, அதிகமாக யோசித்து வருத்தப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பாங்க. இது எல்லாமே நிச்சயமாக நீங்குங்க. இது விருச்சக ராசிக்கு ஒரு பொன்னான காலம்னே சொல்லலாம், இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த குரு பார்வை கிடைக்கிறது நிச்சயமாக எயிட்டி பர்சன்ட், அதாவது எண்பது பர்சன்ட் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கண்டிப்பாக தரும். நீங்கள் நீங்கள் உணர முடியும், உங்களால் அந்த உணர்வை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இதுவரை இருந்ததும் இனி மாறுவதையும் உணரும் போது விருச்சக ராசிக்கு இந்த மாற்றங்கள் மன மகிழ்ச்சியையும் மனதில் ஒரு தெளிவையும் தரும். இன்னும் எவ்வளோ நல்ல விஷயங்களையும் இது தர இருக்குது. கண்டிப்பாக விருச்சக ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால சுப காரியங்கள், தடைப்பட்டிருந்த காரியங்கள், ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க அல்லது ஒரு முடிவு எடுத்திருந்தீங்க, தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் இல்லை, எடுத்த முடிவை முடிக்க முடியல, ஒரு வேலையை துவங்கி நின்று போச்சு பாதியிலே, ஒரு யோசனை, ஒரு இடம் வாங்கணும்னு இருந்தீங்க பாதியிலே நின்றுடுச்சு, ஒரு வீடு கட்டினீங்க பாதியிலே நின்றுடுச்சு, ஒரு வேலையை செஞ்சீங்க பாதியிலே, தடைப்பட்ட காரியம் அனைத்தும் நிறைவேறும். ஒரு சுப காரியம், திருமண வாழ்க்கை தடைப்பட்டு இருந்தது, வரன் பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிச்சதா உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்கலன்னு கொஞ்சம் முரண்பாடாக போயிருக்கும். இனி நல்லதொரு வாழ்க்கை துணை அமையும், நல்லதொரு வரன் அமையும். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் இருந்தும் அந்த கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் விலகும். அனுசரித்து ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவாங்க. ஒற்றுமை அதிகரிக்கும், அந்யுன்யம் கூடும்னு சொல்லலாம், அன்பு அதிகரிக்கும்னு சொல்லலாம். அதனால் இது நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா குரு பார்வை கிடைக்கும் போது நிச்சயமாக வந்து பிரச்சனைக்கான தீர்வை கொடுத்துருவாருங்க. சரிங்களா? பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழியை அமைச்சு கொடுக்கறது. அப்போ நீங்கள் செல்லக்கூடிய அந்த பாதையில் உங்களுக்கு எதுவுமே தெரியாது இருக்கும்போது உங்களால் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. இப்போ அந்த ஒளின்றது உங்களுக்கு அடுத்து என்ன இருக்குது, என்ன செய்யணுன்ற அந்த தெளிவை கொடுக்கும். அப்போ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒளி விளக்கு அப்படின்னே சொல்லலாம். கட்டாயமாக விருச்சக ராசிக்கு குரு பயிற்சி ஒரு ஒளி விளக்கு தான். கண்டிப்பாக அது ஏற்றத்தையும் மாற்றத்தையும் மகிழ்ச்சியையும் தரும். பலவிதமான நன்மைகள் இன்னும் ஏராளங்கள் இருக்குது. ஏன்னா குரு பார்வை கிடைக்கும் போது சுபகாரிய தடைகள் நிச்சயமாக முற்றிலும் விலகும். நீங்கள் எதிர் எதிர்பார்த்துட்டு இருந்தது நிச்சயமாக ஈடேறும். உங்களுடைய எண்ணங்கள் முன்னேற்றத்தை தரும், வளர்ச்சியை தரும், வாழ்வியல் வெற்றியை நிச்சயமாக நீங்கள் பெறுவீங்க.
பொருளாதார மாற்றத்தை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மிகுதியாக இருக்குது. விருச்சக ராசி மனதில் கவலை என்பது கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நிச்சயம் இந்த குருவின் ஏழாம் பார்வை உங்களுக்கு ஏற்றத்தையும் வாழ்வியலில் மிகப்பெரிய வளர்ச்சியையும் கண்டிப்பாக தரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.